தமிழ் திரைப்படங்களில் நடித்து வருபவர்தான் நடிகை dussara vijayan. திண்டுக்கல்லைச் சேர்ந்த இவர் குறும்படங்கள், அந்தாலஜி, வெப்சீரியஸ் திரைப்படங்கள் என எல்லாவற்றிலும் நடித்து நடிகையும் ஆவார். ஃபேஷன் டெக்னாலஜி படித்த இவர் அப்படியே சினிமாவில் நடிக்க ஆர்வம் ஏற்பட்டு முதலில் நடித்த திரைப்படம் போதையேறி புத்தி மாறி. அதனின் 2 வருடங்கள் கழித்து அவர் நடித்த படம்தான் சார்பட்டா பரம்பரை. இந்த படத்தில் நடிகர் ஆர்யாவின் மனைவியாக சிறப்பாக நடிப்படுத்தி வெளிப்படுத்தியிருப்பார் நடிகை துஷாரா. அடுத்து பாரஞ்சித் இயக்கிய நட்சத்திரம் நகர்கிறது படத்திலும் நடித்தார். மேலும் கழுவேத்தி மூக்கன், அநீதி ஆகிய படங்களில் நடித்தார். அநீதி படத்தை வசந்த பாலன் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் நடிக்க இவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. எனவே இந்த வாய்ப்பை இவரும் சரியாக பயன்படுத்தி கொண்டார். இப்போது ரஜினி நடித்து வரும் வேட்டையன் படத்திலும் நடித்து வருகிறார் துஷாரா. மேலும் தனுஷின் 50வது படமான ராயன் படத்திலும் ஒரு முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். ஒரு பக்கம் துஷாராவும் மற்ற நடிகைகள் போலவே கவர்ச்சி உடைகளை அழகை காட்டி புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார் தன்னுடைய சோசியல் மீடியாவில். அந்த வகையில் ஜிகு ஜிகுவென மின்னும் உடையில் தன்னுடைய ஷைனிங்கான உடம்பை காட்டி படுக்கையறையில் போஸ் கொடுத்த புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் சூட்டை கிளப்பி விட்டிருக்கிறார் துஷாரா. இந்த புகைப்படங்களை பார்க்கும்போதே இவருடைய ரசிகர்கள் அசந்து போய் கிடக்கின்றனர் இவருடைய அழகில். அந்த அளவிற்கு இவருடைய தொடையழகை எடுப்பாக காட்டி ஃபோட்டோஷூட் கொடுத்துள்ளார். இவரை பற்றிய உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.